ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பூந்தி கரண்டி வச்சு பொரிக்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு கப் கடல மாவு எடுத்திருக்கேன். நம்ம இப்போ கடல மாவை சலிச்சுக்குவோம். இதை சலிச்சிட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இதை சலித்து எடுத்துக்குவோம். அப்போ தான் நமக்கு கப்பிலாம் இல்லாமல் இருக்கும். உப்பு ஒரு சிறிதளவு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்சு போட்டுக்கிட்டால் போதும் உப்பு. அது கூட சோடா உப்பு அது ஒரு பிஞ்சு போட்டுக்குவோம். ரெண்டையும் நல்லா கலந்துக்கலாம். ரெண்டையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒன்றா. இது தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்குவோம். இது கொஞ்சம் திக்காக தான் கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணும். பாருங்கள், இது அள்ளி ஊற்றுனா இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் திக்காக. நம்ம இப்போ ஒரு கடாய் எடுத்துக்குவோம். அதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடு வந்தோன்னா நம்ம இதை பொரித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியால் இந்த மாதிரி ஊற்றுங்க. நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குன்னு பாருங்கள். போட்டோன்னே நல்லா எலும்புது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ திருப்பி போட்டுக்குவோம் இதை. திருப்பி போட்டுட்டு இதை நம்ம அள்ளிக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம். பொரித்து எடுத்தோன்னா ஆறணுன்னா இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸு விட்டு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பல்ஸு விட்டால் போதும், எல்லாம் அப்படியே தூள் தூளாக ஆகிடும். இதை போய் நம்ம அப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெண்டு நடையாக போட்டு அரைக்கிறேன். இன்னொரு நடையாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு கப்பு சீனி எடுத்துக்கிறேன். அது ஒரு பேனில் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு முக்கா முக்கால் கப்பு தண்ணி எடுத்துக்குவோம். முக்கால் கப்பு தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சீனி கரையிட்டோம். இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. சீனி கரைஞ்சால் போதும். இப்போ வந்து ஃபுட் கலர் தேவைப்படும். அதுக்கு நம்ம ஃபுட் கலர் போட்டு சேர்த்துக்குவோம். அப்போ தான் பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து சிகப்பு கலர் ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். ஏலக்காய் தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா சீனி கொஞ்சம் கரையிட்டோம். நம்ம சீனி கரைஞ்சோன்னா நம்ம இந்த பூந்தியை நம்ம கொட்டி கிளறிடுவோம். சீனி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூந்தியை வந்து கொட்டிடுவோம். இப்போ பூந்தியை கொட்டினோன்னா நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறி விடுவோம். நல்லா பூந்தி வந்து அந்த த அந்த ஜீனி தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். கைவிடாமல் கிளறுவோம். இது பூந்தி செய்கிறது ரொம்ப நமக்கு சுலபம். பூந்தி கரண்டிலாம் தேவையே இல்லை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி போட்டுக்கிறேன். இப்போ இந்த டயத்தில் நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நெய்யெலாம் சேர்க்கணுன்னு தேவையில்லை. ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் சேர்த்தா கூட போதும், நல்லா வாசனையாக இருக்கும். வெள்ளரி வர கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இன்னும் பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்கும். ஜீனி தண்ணியெல்லாம் இப்போ நல்லா உறிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இது அப்படியே நல்லா ஆறட்டும். நம்ம வந்து அப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கை கொஞ்சம்னா ஆறுனா போதும். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம லட்டு உருட்டிக்குவோம். நம்ம எந்த சைஸில் வேணுமென்றாலும் உருட்டிக்கலாம். நான் இந்த சைஸில் தான் இப்போ லட்டு உருட்டுறேன். நான் லட்டு உருட்டி இந்த மாதிரி பேப்பரில் வைக்கிறேன். இந்த மாதிரி பேப்பர் கடையிலலாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு எல்லா லட்டையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா லட்டை பிடிச்சிக்குவோம். இந்த மாதிரி பேப்பரில் வச்சா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குன்ட்டு நான் இந்த மாதிரி பேப்பரில் வைக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். பாருங்கள், நான் எல்லா லட்டையும் பிடிச்சிட்டேன். எவ்வளோ பார்க்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. சும்மா செத பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த லட்டை நம்ம செஞ்சிடலாம். பூந்தி கரண்டி பொறிக்கணுன்ட்டு தேவையே கிடையாது. நம்ம கஷ்டப்பண்ணுண்டு இதை வந்து நம்ம பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.